ஒரு காலத்தில் ஹனுமான் சஞ்சீவி மலையை எடுத்துச் செல்லும் பயணத்தில் இருந்தார். அந்த பயணத்தின் போது அவருக்கு கடும் தாகம் ஏற்பட்டது. சஞ்சீவி மலையை கீழே வைத்துவிட்டு அருகில் நீர் எதுவும் கிடைக்கிறதா என்று தேடி புறப்பட்டார். ஆனால் எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. வெயில் அதிகமாகி உடல் வாடி மனம் கலங்கி ஹனுமான் பெரும் துன்பத்தில் மூழ்கினார். அப்பொழுது அவர் பக்தியுடன் முருகனிடம் பிரார்த்தனை செய்தார். ஓ முருகனே, எனக்கு தண்ணீர் தேவை. ஓ முருகனே, எனக்கு தண்ணீர் தேவை. அந்த பக்தியை கண்ட முருகன் தனது அற்புத சக்தியால் வேலால் பூமியை துளைத்து அங்கிருந்து இனிமையான தண்ணீரோடச் செய்தார். ஹனுமான் அந்த நீரை குடித்து தாகத்தை போக்கி மன நிம்மதியுடன் மீண்டும் தனது பயணத்தை அந்த அதிசய நிகழ்ச்சியின் நினைவாக அந்த இடம் அனுவாவி என புகழ் பெற்றது. அனு என்பதில் அனுமான், வாவி என்பதில் நீர். அதனால் அனுமான் பெற்ற நீர் என்ற அர்த்தம் கொண்ட புனித இடம் இது. இன்றும் அந்த ஊற்று நீர் அங்கே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதை பருகினால் மனம் தெளியும், உடல் ஆரோக்கியம் பெறும் என்று நம்பப்படுகிறது.